நான் கமல மொட்டை மாடியில் தனியாக சைட் அடிச்சுன்னு இருக்க போல.
ஹேய், சும்மா வேடிக்கை பார்க்க வந்தேன்டி.
நம்புறா போல இல்லையே. டேய், சைட் அடிக்க தானே வந்த?
ஏய், சண்டை போட காரணம் இல்லைன்னு வம்பிழுக்கிறியா? போடி.
சைட் அடிச்சு தான் பாரேன். ஐயோ, கேஸ் ஆஃப் பண்ணாம வந்துட்டேங்க, நான் போறேன். எங்க பாப்பா மேலே வரா.
அப்பா, தனியா என்ன பண்ணிட்டு இருக்க? நானும் உன்னை ரெண்டு நாளா நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னதான் பிரச்சனை உனக்கு?
நம்ம கூட தானே இருக்கிறாங்க, ரெண்டு வார்த்தை பாசமாக பேசுகிறாங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, எந்த நோக்கத்துக்காக நம்ம கூட பழகுறாங்க, எதையுமே தெரிஞ்சிக்காம அவங்கள நம்பி சில விஷயத்த செய்கிறோம். நம்பிக்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்கள விட்டு ரெண்டு அடி தள்ளி நிற்கும் போது தான் தெரியுது, அவங்க நம்மளுக்கு உண்மையாக இருந்திருக்காங்களா இல்லை அவங்க சுயநலத்துக்காக இத்தனை நாள் நம்மளை பயன்படுத்தியிருக்காங்களான்ட்டு.
அப்பா, உன்னை யாராச்சும். அப்பா, நம்மள நாலு பேர் பார்க்குறாங்கன்னு எப்படி நம்ம தப்பு செய்யாம இருக்கிறோமோ அது போல யாரும் நம்மள பார்க்காதப்பவும் தப்பு செய்யக்கூடாது. அப்படி யாரும் பார்க்கலன்னு நம்ம செய்யற தப்ப கடவுள் பார்த்துட்டு இருக்கார்.
உங்கள் அம்மா எவ்வளவோ சொன்னா பாப்பா, எனக்கு தான் சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை.